வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை, பங்குனி உத்திர திருநாள். இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக உண்டாகும். வாராகி தேவி வழிபாடு அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய முதல் விஷயம் தீப வழிபாடு. சிலை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, போட்டோ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தீபம் ஏற்றி வாராகி தேவி வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த நாளில் பங்குனி உத்திர திருநாள், அதுவும் திங்கட்கிழமை, இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலவித பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். தேவையான பொருள் பன்னிரண்டு வெற்றிலைகள், பன்னிரண்டு அகல் விளக்குகள், மஞ்சள், குங்குமம், கொஞ்சமாக அரிசி. இதையெல்லாம் எடுத்து முதல்ல வச்சுக்கோங்க பூஜை அறையில். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பன்னெண்டு மணிக்கு தீபம் ஏற்றுனா மட்டும் கூட போதும். இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சிருங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு போய் தூங்கலாமா, திரி கருகிறாதா, அதனால தவறு கிடையாதா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். தாராளமாக தூங்கிடலாம், தவறே கிடையாதுங்க. கண்டிப்பாக அசைவம் சாப்பிட்டு இருந்தால் செய்யக்கூடாது, மாதவிளக்கா இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. பன்னெண்டு வெற்றிலை எடுத்து காம்பை நீக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டு முதல்ல மஞ்சள் கொஞ்சம், அப்படி தண்ணீர்லாம் கரைக்கக்கூடாது, வெறுமனை மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுங்க. அது மேலே குங்குமத்தை போட்டு அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்குக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு திரி போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது பசும் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த பன்னெண்டு அகல் விளக்குல ஆறு அகல் விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்க்க இருக்கணும், மீதி ஆறு வடக்கு பார்க்க இருக்கணும். அரிசி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசி தான் நிவேதனமாக வைக்க போறோம் நம்ம. ஒவ்வொரு அகல் விளக்கு முன்னாடி அந்த இலையிலே வாழையில இப்போ வெற்றிலை வச்சிருக்கோம் இல்லையா, வாழை இலைன்னு சொல்லிட்டேன், வெற்றிலை வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெற்றிலையிலே கொஞ்சமா சும்மா ஒரு அஞ்சாறு அரிசி வைங்க. ஒவ்வொரு அகல் விளக்கு பக்கத்துலையும் அஞ்சாறு அரிசியை வச்சு இந்த தீபத்தை ஏற்றி வாராகி தேவியை மனதார வேண்டி உங்க துன்பம் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்துக்கோங்க. மறுநாள் காலை எழுந்தோடனே அந்த அரிசி எல்லாம் சேகரித்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்க வீட்டுல நீங்க தூங்குற இடத்துல கொண்டு போய் வச்சுக்கோங்க. ஒரு முப்பது நாட்கள் கழித்து அந்த அரிசியை கொண்டுட்டு போய் தண்ணீர்ல, ஓடும் தண்ணீர்ல மீன்களுக்கு உணவாக போட்டுருங்க. இல்லை அப்படின்னா எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. முடியாத பட்சத்தில் இது ரெண்டுமே எனக்கு சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல போடுங்க. கால்படாத இடங்கிறதுனால யாரும் குப்பை தொட்டியில தயவு செய்து போட வேண்டாம். சில மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். நம்ம சாலைகள்ல போகும்போது பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். அந்த மரங்களுக்கு அடியில போட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் யாரும் மிதிக்க போறதில்ல, யாரும் போய் அதுல வந்து ஏதாவது வேஸ்டேஜ் எல்லாம் போட போறது கிடையாது. அதை மாதிரி இடங்கள்ல அப்புறப்படுத்திடுங்க.
இந்த பரிகாரத்தை இன்று நீங்க செய்யறதுனால வாராஹி தேவியின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஜெபமணி மாலைகள் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறோம். உங்களுக்கு ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும் அனைத்து தூபங்களும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். தூபங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராஹி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.